வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். கடவுளை அன்பு செய்வதிலுள்ள பரவசத்திற்கு அடுத்தபடியாக என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? உயர்ந்த பரவசன்றது மனிதர்களிடம் கடவுளை கண்டு அன்பு செய்வதில் உள்ளது. அங்கே பன்மையில் உள்ள மகிழ்ச்சியும் கிடைக்கின்றது. உடலுக்கு ஒரு தார முறை சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் மனிதர்களிடத்தில் கடவுளை கண்டு அன்பு செய்யும் ஆன்மா வரம்பற்ற பரவசம் கொண்ட பலதாரம் உடையவனாகவே இங்குள்ளது. இருப்பினும் எப்பொழுதும் ரகசியம் இதுதான். அது ஒரே ஜீவனிடம்தான் காதல் கொண்டுள்ளது. உலகம் முழுவதும் எனது அந்தர அந்தப்புறம், அதிலுள்ள ஒவ்வொரு உயிரும் உயிரற்ற பொருட்களும் எனது பரவசத்தின் கருவியே. இறைவன் பால் அன்பு கொண்ட ஒருவனால் இறைவனை தவிர வேறு எதையும் அன்பு செய்ய முடியாது. அவன் பாசம் கொள்கின்றவர்களிடத்தில் அவன் இறைவனையே அன்பு செய்கின்றான். மேலும் அன்பு செய்வதற்கு இதுவே மிக சிறந்த வழி. ஏனென்றால் இந்த வழியில் மற்றவர்களும் தங்களிடம் வெளிப்படும் இறைவனை உணர்வதற்கு அவன் சக்தி வாய்ந்த உதவியாக இருக்க முடியும். சிறிது காலம் நான் கிருஷ்ணனை அதிகமாக அன்பு செய்தேனா காளியையா காளியை என்று எனக்கு தெரியாதிருந்தது. காளியே எனக்கு தெரியாமல் இருந்தது. நான் காளியை அன்பு செய்த போது அது என்னையே அன்பு செய்வதாக இருந்தது. ஆனால் கிருஷ்ணனை அன்பு செய்த போது நான் இன்னொன்னு இன்னொருவனை அன்பு செய்தேன். இருப்பினும் என்னுடன் தான் காதல் கொண்டிருந்தேன். ஆகவே நான் காளியை விடவும் கிருஷ்ணனையே அதிகமாக அன்பு செய்யலானேன். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எப்பொழுதும் அவருக்கே உரிய முறையில் ஒரு தனி முறையிலும் எதிர்பாராத முறையிலும் விஷயங்களை சொல்கின்றான். இயற்கையை வியத்து பாராட்டுவதில் அல்லது அவனை ஒரு சக்தியாகவும் ஒரு சந்நித்தியமாகவும் ஒரு வேதனையாகவும் வணங்குவதில் என்ன பல பயன்? அல்லது அழகுணர்ச்சியோடு அல்லது கலையுணர்ச்சியோடு பாராட்டுவதில் தான் என்ன பயன்? உள்ளத்தில் மெய்க்காட்சி கிடைக்கும்போது இயற்கை, சிந்தனை, செயல், கருத்துகள், தொழில்கள், சுவைகள், பொருட்கள் எல்லாம் தெய்வ காதலனாகி பரவசத்தின் பிறப்பிடம் ஆகின்றது. சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை, உலகே மாயம் என ஒதுக்கும் தத்துவ ஞானி. கண் மிகவும் விவேகமுடையவர்கள்.
தவ ஒழுக்கமுடையவர்கள் புனிதமானவர்கள்தாம். ஆனால் சில சமயங்களில் ஒரு சிறிதளவு முட்டாள்களாகவும் இருக்கிறார்கள். கடவுள் தங்களை மிக எளிதாக ஏமாற்ற விட்டுவிடுகின்றார்கள் என்று என்னால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. என்னை பொறுத்த மாட்டில் கடவுள் உலகத்தில் வெளியில் மட்டுமல்லாமல் உலகிலும் தன்னை எனக்கு தர வேண்டும் என்று வற்புறுத்த எனக்கு உரிமையுள்ளது என்று நினைக்கிறேன். இந்த கடமையிலிருந்து அவன் தப்பிச் செல்ல நினைத்தால் அவன் அதை ஏன் உன் உலகை ஏன் உண்டாக்க வேண்டும்? மாயாவதி என் கருண கடவுள் கனவு என்று சொல்லி ஒரு நிர்குணம் பொருளை பற்றி கனவு காண்பதை விரும்புகின்றான். பௌத்தன் அதையும் கற்பனை பொருள் என்றான். சூனியத்தின் ஆனந்தத்தையும் பற்றி கனவுகள் காண்பதை விரும்புகின்றான். இவ்வாறு கனவு காண்பவரெல்லாம் மற்றவர்களுடைய பார்வைகளை பழித்து கூறுவதிலும் தங்களுடைய பார்வை ஒன்றே சஞ்சீவி என்றும் விளம்பரப்படுத்துவதிலும் மும்முரமாக ஈடுபடுகின்றார்கள். கருணைத்தன்மை அப்பால் மாயாவதி குணம் குறிப்பிட்ட பிரம்மத்தை பார்க்கின்றான். அவனை பின்பற்றி அங்கு சென்றபோது இன்ன வண்ணம் என்று சொல்ல முடியாத சுகுண மூர்த்தியாக என் கிருஷ்ணனை நான் கண்டேன் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து சொல்கின்றார். ஸ்ரீ அன்னையின் நூலிலிருந்து தான் நம்ம இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்பொழுது போல் ஒவ்வொருவரும் தான் கண்டுபிடித்ததை அல்லது தனது சொந்த அனுபவத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் இருமாப்புடன் மறுக்கும் மனிதனுடைய வெறித்தனத்தை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவருடைய அற்புத முறையில் தெளிவுபடுத்துகிறார். எல்லா கோட்பாடுகளையும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் முரணானவையாகவும் அனுமதிக்கும் திறன் வரும் போது தான் விவேகம் தொடங்குகிறது.